பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி கண்டிஷனை பார்த்துக்குங்க.
வண்டி கண்டிஷனை பார்த்துங்க.
வண்டி ஓடிட்டு இருக்கு
வண்டி ஸ்பீடாக
பாருங்கள். வண்டி இப்போ வந்து டர்ன் பண்ணிடுது, ரைட் சைடு டர்ன் பண்ணி போகுது.
வண்டி உள்ளே கட்டுடி. இன்ஜின் வண்டி ஸ்டேரிங்கு கிளச்சு ஸ்பீடாக கட்டுற.
பாருங்கள் வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து லெஃப்ட் சைடு பாருங்கள், வண்டியை திருப்பி காட்டுறோம். வண்டி ஹாரன் சவுண்டு இதுதான்.
வண்டியை காட்டுறேன், உள்ளே காட்டுறேன். ஸ்பீடாக பண்ணுறேங்க. சர்வீஸ் பண்ண தான் வந்தேன்.
வண்டி கண்டிஷனை பார்த்துக்குங்க.
பேக் சைட் மட்டும் தான் பிஞ்சிருக்கு. அதுதான் அந்த சீட்டை காட்டு. அந்த சீட்டு மட்டும் தான் லேசாக
அந்த ஒரு சீட்டு மட்டும்தாங்க லேசாக கிழிஞ்சிருக்கு.
கொஞ்சம் பெருசாகவே கிழிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. தைக்கணும் தைச்சிக்கலாம், 1000 ரூபா வரும்.
அந்த சீட்டெல்லாம் பார்த்துக்குங்க, புதுசாக தான் இருக்குது.
இந்த சீட்டு
இங்கே உள்ள சீட்டெல்லாம் புது சீட்டு. வண்டியோட விலை வந்து ஏற்கனவே சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வண்டி நல்லா ரன்னிங்கில் தான் இருக்குது. டெஸ்ட் ட்ரைவ் பண்ண சொன்னதுனால உங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரைவ் பண்ணி காட்டுறோம்.
ரொம்ப தூரத்துலேருந்து வந்து பார்க்க நீங்கள் வந்து ஓட்ட முடியாதுல்ல.
ஆமாம், இப்போ வந்து பாருங்கள், மெயின் ரோட்டில் போக போகுது. பாருங்கள், மெயின் ரோட்டில் போகுது காரு. காரோட மாடலு வருஷம் வந்து 2000.
4 ஓனரு,
நல்ல, ஆமாம், சொல்லுங்கள் அப்படி.
4 ஓனரு.
காருக்கு வந்து 4 ஓனருங்க. பாருங்கள், இப்போ வந்து கார் மெயின் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு.
எஃப்சி இன்னும் 2 வருஷம் இருக்கு. எஃப்சி இன்னும் 2 வருஷம் இருக்கு.
எஃப்சி வந்து இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்குதாங்க. டிரைவ் பண்ண சொன்னதுனால டிரைவ் பண்ணி காட்டுறோம். பாருங்கள், மெயின் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு கார். பாருங்கள் எப்படி திரும்புதுன்னு.
நான் திரும்புகிறேன். ஸ்டேரிங் நல்லா இருக்கு.
ஸ்டேரிங் கண்ணு இதெல்லாம் பார்த்து
கிளச்சி நல்லா இருக்கு. பிரேக் நல்லா இருக்கு. வண்டி பிக்கப் நல்லா இருக்கு. இன்ஜின் இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். பிரச்சனை இல்லாமல். ரெண்டாவது நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். பிரேக்கை பாருங்களா? பிரேக் வண்டியை பிடிச்சிக்கோ. நீ
எப்படி
அடிச்சு ஏற்று நிற்கும் பிரேக்கு.
பாருங்க, வண்டி டிரைவ் பண்ணியே காமிச்சாச்சு உங்களுக்கு.
2000 ரொம்ப பழைய வண்டி எல்லாரும் நினச்சிக்குவாங்க, அப்படிலாம் கிடையாது. பக்கா கண்டிஷன் இருக்குது வண்டி. வண்டி பறக்க
பாருங்க, இப்போ ஆற்று பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கு வண்டி. பாருங்க, இது கும்பகோணம் ஆற்று பாலம். வண்டி போகுது பாருங்க. இப்போ மெயின் மார்க்கெட்டு, கும்பகோணம் மார்க்கெட் பாருங்க.
இன்ஜின் சவுண்டை கேளுங்க மெதுவா, உங்க பக்கத்தை கொண்டு போடு.
இன்ஜின் சவுண்டு கேட்டுக்குங்க. எதுவும் எந்த சவுண்டும் வராது தேவையில்லாம.
பெட்ரோல் வண்டி சவுண்டு நல்லா இருக்கும்.
பாருங்க, மெயின் ரோட்டில் இப்போ வந்துருச்சு, தஞ்சாவூர் மெயின் ரோட்டில்.
இந்த வண்டி உருமுது பாருங்க. இன்ஜின் ரொம்ப நினைச்சிக்க வேண்டாம், வண்டி இன்ஜின் உரும்பும். நான் ஏன் இதை கொடுக்கணும்னு நினைச்சதுக்கு காரணம் இது ஒன்று ரெண்டாவது, என்னோட முத முத நான் வாங்கின வண்டி இந்த வண்டி காருன்ட்டு இப்போ எப்படி பார்த்து வாங்கியிருக்கோம். போதுமாண்ணா
பாருங்க, வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சீட்டெல்லாம் பாருங்க, டிரைவர் சீட்டெல்லாம் நல்லா அப்படியே புதுசாக இருக்குது. பக்கத்தில் உள்ள சீட்டுமே புது சீட்டாக தான் இருக்குது பாருங்க. தாராளமாக ஒரு ஃபேமிலியில் ஒரு 10 12 13 பேர் போகலாம் அந்த காரில்.
வச்சுக்குவான் அப்படின்னு நினைச்சேன். என் ஃப்ரெண்டு மெக்கானிக்கிட்ட இருக்காப்புல, இந்த வண்டியை வச்சுக்கிறேன்டா, கொடுக்காம வேற வண்டி வாங்கிக்க வேண்டான்னு ஒரு வண்டினா நீ என்ன பென்ஸாக வச்சிருக்க அப்படியே நிப்பாட்டி வைக்கிறதுக்கு வீட்டு வாசல்ல. அதே கொடுத்துட்டு வேற உனக்கு லோடு வண்டி தானே வேணுங்கிற, இப்போ கொடுத்துரு அப்புறமே வாங்கிக்கோ, ஏன் சிரமப்படுறேன்னா. வண்டி பைபாஸ்க்கு போகிறோம்,
பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காமிச்சாச்சு வண்டியை.
அப்படியே மீட் பண்ணி வச்சுக்கோ, பைபாஸ்க்கு போயிடுவோம். நான் பைக்கே ஓட்டுறேன், மெட்ரோல போட்டு விட்டு
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பைபாஸுக்கிட்ட வந்துட்டோம். இவ்வளோ நேரம் வந்து மெயின் ரோட்டில் வண்டி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பைபாஸுக்கிட்ட போக போகுது. பைபாஸில் வண்டி எவ்வளோ வேகமாக போக போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், அதுதான் தஞ்சாவூர் பைபாஸ் வரப்போகுது.
ரெண்டாவது வண்டி ரன்னிங்கில் போகிறப்ப பேசிட்டு இருக்கிற வயசு உங்களுக்கு ஃபுல்லாக கேட்குது பாருங்க. அப்போ வண்டி எந்த அளவுக்கு சுமத்தாக இருக்கு அதையும் பார்த்துக்கோங்க. அது மெயின் ரோட காட்டு.
பாருங்க, அதான் தஞ்சாவூர் பைபாஸு,
இப்போ புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க.
புது பைபாஸு.
இதில் ஏகப்பட்ட விபத்து ஆகுது இந்த ரோட்டில் இப்போ. ஏன்னா வண்டி எல்லாம் வெளிலேருந்து வரனால சர்வீஸ் நேராக வராங்களா, இந்த மாதிரி கிராமத்துலேருந்து உள்ளே போடுறோம்ல, விபத்து அதிகமாகுது. அது கவனமாக போய்க்கணும்.
பாருங்க,
நேரம் போகிறோம், ஏற்றியாச்சு வண்டியை பாருங்க.
பாருங்க, எந்த ஒரு இரைச்சலும் கிடையாது, எந்த ஒரு சவுண்டும் கிடையாது.
ஸ்பீடா மீட்டரை காட்டு, ஸ்பீடா மீட்டரை காட்டு. மீட்டர் இருக்குல்ல, ஓடுதல பாருங்க. வண்டியை எடுத்த வேகத்துக்கு பறக்குது பாருங்க. அழுத்த அழுத்த போய்கிட்டே இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அழுத்துறதுக்கு நம்மளுக்கு தெம்பு கிடையாது. அழுத்து வா என்னாலும் போதும். காட்டு சங்கரு, காட்ட பாருங்க. அசால்ட்டாக 80ல் ஏறிட்டு இருக்கு மேம்பாலத்தில். ஸ்பீடா மீட்டரை காட்ட. அப்படி காட்டு. போ பாருங்க, அப்படியே குறைச்சிக்கிட்டோம் போதும்.
பாருங்க,
இதுக்கப்புறம்
இப்போ அப்படியே ஸ்பீடை குறைச்சி
வண்டி சவுண்டை கேட்குதா? நல்லா இருக்கா கண்டிஷனு? ஒரு ஓடாத வண்டி கொடுக்க இல்லை. நல்லா வண்டி கண்டிஷன் சூப்பர் கண்டிஷனாக இருக்கு வண்டி. கீழே அவ்வளோதான் வண்டி அவுட்லுக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இங்கெல்லாம் பக்கா கண்டிஷனு. வேற சொல்லணுமா சங்கரே? பஸ்
பைபாஸில் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு. நாங்கள் வந்து இந்த வண்டி விற்கிற காரணம் எங்களுக்கு வியாபாரத்துக்கு வந்து சரியில்லை. இதில் நம்ம வீட்டுக்கு வந்து வச்சுக்கலாம், வீட்டு உபயோகத்துக்கு, வெளியில் போகிறது வர்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
எங்களுக்கு பழசெல்லாம் வாங்குறதுனால, பழைய இரும்பு பழசு எல்லாம் வாங்குறதுனால எங்களுக்கு இடம் பத்தலை.
மளிகை பழைய இரும்பு நிறையா வரதுனால ஏற்ற முடியல. நீங்கள் இதுவே வந்து நீங்கள் வந்து இந்த சேல்ஸ் மட்டும்னா மட்டும் பண்ணிக்கலாம். அதாவது பணம் கிணம் வாங்குறதுக்கு, இந்த வசூலுக்கு, மளிகை ஜாமான் வாங்க, காய்கறி வாங்க, பைபாஸ் போதும்.
இந்த மாதிரி வியாபாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்படியே போனோம்னா தஞ்சாவூர் போயிடுவோம். இதுக்கு நம்ம வீட்டுக்கு போவோம், திருப்பிடுவோம் வண்டியை. திருப்பியாச்சு பாருங்க. ஃபுல்லாக ஸ்டியரிங் திருப்புறோம், அழகாக ஃபுல்லாக திருப்புது, எந்த வித பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லாமே இதோட இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். லிங்க்கு கொடுக்குறேன்.
வண்டி 4 ஓனரு, 2000 மாடலு, எஃப்சி 2 வருஷம் இருக்குது.
வண்டியோட விலை வந்து 55,000ங்க. சூப்பர் கண்டிஷனில். இந்த ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
2000 மாடல் வண்டி எந்த கண்டிஷனில் இருக்குமோ அதை விட நல்லா இருக்குது. ஒரு இன்னும் வண்டி நல்லா இருந்தால் நம்ம செலவு பண்ண செலவு பண்ண வண்டி மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும் ஓட்டுறதுக்கு. பாருங்க, தெருவுக்குள்ளேயே இவ்வளோ பிக்கப் ஆகுது பாருங்க. அழுத்துனது பிக்கப் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க.